ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல் 1 மினிட்லேயே செய்யக்கூடிய kara chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இந்த kara chutney இன்றைக்கி போண்டாவுக்காக பண்ணேன். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்னி பண்ணுறதுக்காக நான் முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் வெங்காயம் சைஸுக்கும் இருந்தது, அது ரெண்டும் ஈக்குவலாக எடுத்துக்கலாம். அதோட ஒரே ஒரு பூண்டு சேர்க்குறேன். அதோட தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். அது கூட ஒரு 3 மிளகாய் வத்தல் சேர்த்துருக்குறேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். தாளிக்கிறதுக்காக நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சட்னியை இதோட சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வர விட்டுட்டு இறக்கிடலாம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையானதாக இருக்கும். சுவையான 1 minute kara chutney ready ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.